அது ஒரு மூணு லட்சத்துக்குலாம் ஒரு கடை போயிட்டு இருக்கீங்க.
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிறார் அந்த ஒரு கோழி. ஹாய் ஹலோ வணக்கம், என் பேர் விக்கி. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அல்வாய் வயலில் இருக்கிற ஆதி காத்தவராய கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே வந்து பொங்கலும் வேள்வியும் திருவிழா போயிட்டு இருக்கு. நான் இங்கே திருவிழா கொஞ்சம் லேட்டாக வந்தபடியாக பொங்கலும் சாப்பாடும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து ஆடு விற்பனைக்கு போக போகுது. ஒவ்வொரு ஆடும் பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது கிலோ கிட்ட இருக்கும். ஸோ காய்ஸ், இந்த வீடியோவில் வாங்க தெரிஞ்சுக்கலாம் என் கூட ஒவ்வொரு ஆடும் எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு. வேள்விக்கு வேண்டிட்டு வர்ற மக்கள் வந்து தங்களோட ஆடை வந்து சாமிக்கு முன்னாடி நிப்பாட்டி ஐயர் வந்து மஞ்சள் தண்ணி தெளித்ததுக்கு அப்புறமேட்டு தான் வேள்வி நடக்கிற இடத்துல கொண்டே கட்டுவாங்க. அதான் நிகழ்வோட முதல் பிரதான நிகழ்வாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வேள்வி திருவிழாக்கு ஏகப்பட்ட மக்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க. ஊர்க்காரங்க வாங்க ஆடு வந்து வாங்க வந்திருக்காங்க, அதே மாதிரி வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்க. என் பின்னாடி பார்த்தீங்கன்னா எத்தனை ஆடுகள் இருக்குதுன்னு. இவ்வளவும் இன்னைக்கு வேள்வி காண்டி கொண்டு வந்திருக்காங்க.
வேலி என்றதுன்னா இப்போ பெரிய ஒரு பொங்கல் உண்டு. அந்த பொங்கலுக்கு அடுத்த நாள் நாங்கள் வெள்ளிக்கிழமை பொங்கல் இரவு கொண்டு போயினோம். சனிக்கிழமை நாங்கள் உரிய ஆடு கட்டி ஆடுகளை கொண்டு வந்து கட்டுவது. ஒரு ஆட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்தி ஆகும். நாங்கள் ஒரு நான் எனக்கு தெரிஞ்ச என்ன பத்து பத்து வயசுலேருந்து நான் கொடுத்து கொண்டா இருக்கேன். கடை இங்கே மாமாவோட கொடுத்து கொண்டிருக்கேன். இது சொந்த ஊர் கோயிலா, இது நாங்கள் ஒரு போட்டியாக வளர்த்து கொடுப்போம், வளர்ப்போம் எங்களோட பராம்பரை வளர்ப்ப விடக்கூடாதுன்றபடியா தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருப்போம்.
இந்த இந்த ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது போயிருக்கு. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கிற இந்த ஆடு வந்து ஒன்று அறுபது போயிருக்கு. விலைக்கு வாங்கினவர் வந்து இந்த ஆட்டை அவுத்துட்டு போ அவுத்துட்டு கொண்டிருக்கார். இங்க பெரும்பாலான ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏலம் போகலை. ஏலம் போகாத ஆடுகள் வந்து இவ்வளவு காசு என்று கழிச்சு ஆடை வாங்கிட்டு போறாங்க.
வந்து அந்த ஆட்டை பிடிச்சி அறுவைக்கும் எடுக்கிறாங்க தனிப்பட்ட ஆட்களும், இறைச்சி கடைக்காரரும் வந்து அதை கொஞ்சம் போட்டி இழண்டு தனிப்பட்ட ரீதியாக வந்து வேண்டாக்களை அதை கொஞ்சம் விழுத்தி கடைகளை கொண்டு போகிறார்கள். அப்போ
நான் வந்து நிறைய ஆடுகள் பார்த்துக்கேன், எல்லாரும் வந்து ஏலம் போகாம தான் எடுத்துட்டு போறாங்க. அது என்ன மாதிரி
ஏலமண்டு இல்லாமல் இது நாங்கள் அவரவர் அந்த ஆட்டோலை கொடுக்கறது, அவரவரை விலை விலையை சொல்லி அந்த ஆட்டோலை தீர்மானித்து கொண்டு வர்றது.
கொண்டு வராங்க இல்ல? இங்க வந்து ஒருத்தர் வந்து நிறைய ஆடு வாங்குறதுக்கு அனுமதி இருக்கா இல்ல?
அனுமதி இரு அனுமதி இருக்குது. ஆனால் அவை கொடுக்கக்குள்ள யோசிக்கணும், வேண்டவையும் யோசிக்கணும். தனிப்பட்ட ஆட்கள் அவங்களுக்கு வீட்டுக்கு தேவைக்கு தனி ஒரு கடாயை பிடிக்கணும் கொள்ளணும் வரைக்குள்ள அவை அவை வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபா போகிற கடாயை ஒன்று பத்து பத்தாயிரம் கூட வச்சு பிடிக்கிறதால கொஞ்சம் சில வேறு அதை கக்க நோவடி கொண்டு இருக்கணும், கஷ்டம்.
இல்ல இந்த திருவிழானால மக்கள் கூட்டம் வரமா இல்ல வெளியில இருந்து வர உள்ளூர் மக்கள்
வெளியே இருந்தாலும் சில கூடுதலாக இருக்கிறது. இந்த வேள்விக்காக அந்த கடையில பார்க்கும் பொழுது மலிஞ்சா பிடிக்கலாம் என்று பேருங்க. ஆனால் இங்கே இறைச்சி கடையாளர் வந்தால் அந்த ஆட்டு விலை கொஞ்சம் விலையேற்றி கொண்டிருக்காரு.
கிட்டத்தட்ட இந்த ரெண்டு ஆட்டோட கிலோ சேர்த்து ஒரு ஐம்பது கிலோ கிட்ட வரும். இந்த ரெண்டு ஆடு சேர்த்து ஒரு லட்சத்துக்கு எண்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கணும்.
இந்த ஆடு இன்றைக்கு எங்கட கோயிலில் ரெண்டு லட்சத்துக்கு போயிட்டு
இதோட ஆடு தான் அதிகமாக விலைக்கு போயிருக்கா இல்ல?
இல்லை, அதிகமாக வேறு ஆக்கிற கடையில் போயிட்டு இருக்கு அதிகமாக.
எவ்வளவுக்கு போயிருக்கு?
அதாவது ஒரு மூணு லட்சத்துக்குலாம் ஒரு கடையாக போயிட்டு இருக்குங்க. என்ன இது ரெண்டு பேர்த்து கடை ரெண்டு லட்சத்துக்கு கொடுத்துருக்கோம்.
இது ரெண்டு லட்சத்தை கொடுத்துருக்கேன்.
இந்த வேள்விக்கு ஒரே ஒரு கோழி தான் வந்துச்சா. இந்த ஒரு கோழியோட விலை பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா. ஒரு ஒரே ஒரு கோழி மட்டும் தான் கடைக்கு போயிருக்கு.
ஓ, ஐயாயிரம்.
ஐயாயிரத்துக்கு வாங்கினாரா?
ஓ.
இங்க பாருங்க, வித்த ஆட்டுக்கு காசை வாங்கிட்டு இருக்கார். ஆனா எவ்வளவு இந்த ஆட்டு போயிருக்கு? இந்த ஆடு பாத்தீங்கன்னா ஒன்று பத்துக்கு போயிருக்கு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் ரெடி காசுல வாங்கி விற்பனையா இருக்கு இந்த ஆடு. பாருங்க, வாங்கின ஆடுகளை வந்து வீட்டுக்கு கொண்டு போறதுக்காண்டி ஏத்திட்டு இருக்காங்க. உண்மையிலே ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் கிடைச்சிது இந்த வேள்வியில. ஒரே ஒருத்தர் மட்டும் கிட்டத்தட்ட பத்து ஆடுக்கு மேற்பட்ட ஆடுகள் வாங்கிட்டு போயிருந்தார். அதிகபட்சமாக ஒரு ஆடு வந்து மூணு லட்சம் போயிருந்துச்சு. ஒரே ஒரு கோழி மட்டும் தான் விற்பனைக்கு இங்கே வந்துச்சு. அந்த கோழி இந்த ஐயா தான் வாங்கியிருக்கார். ஐயாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு அந்த ஒரு கோழி. கோழியோட விலை வந்து ஐயாயிரம் ரூபா பார்த்துக்கோங்க. ஸோ கைஸ், பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேற்பட்ட ஆடுகள் இருக்கு மத்தியில் ஒரே ஒரு கோழி தான் வந்துச்சு. அந்த ஒரு கோழியும் ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்கு. நான் தாமதமாக வந்தபடியாக இந்த திருவிழாவில் மூன்று லட்சத்துக்கு விற்பனையான ஆடை வந்து என்னால் ஷூட் பண்ண முடியலை. அதே மாதிரி இங்கே சாப்பாடு கொடுக்கும்போது என்னால் ஷூட் பண்ண முடியலை. ஸோ சாரி காய்ஸ், லேட்டாக வந்ததுக்கு. இதே இதே மாதிரி திருவிழாவில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ காய்ஸ், உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிற வரைக்கும் டாட்டா பாபாய். நான் உங்கள் விக்கி.